Hey guys, welcome back to our channel. So இது நம்மளோட அனதர் ஒரு வீடியோ.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஸோ நம்ம டாமெண்ட்ரி வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்டலில் இருந்திருப்போம் சிங்கப்பூர் வந்தப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு டாமெண்ட்ரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது எதுக்கு இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, ஸோ நாளைக்கு மறுபடியும் இன்னொரு டாமெண்ட்ரி போகிறோம். அதாவது இந்த டாமெண்ட்ரி வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. திருப்பி பார்த்தீங்கன்னா இன்னொரு டாமெண்ட்ரி போகிறேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பங்காளி லவ் ஃபெயிலியர் பையன் ஒருத்தவன் போயிட்டு இருக்கான். நம்ம ரூமை காட்டலாமா? சொல்லுங்க பாஸே.
காட்டலாம்.
அப்படியே இதான் நம்மளோட லிஃப்ட். லிஃப்ட்லேருந்து இந்த பக்கத்தில் நம்மளோட வசந்த மாளிகை. வசந்த மாளிகை முன்னாடியே பார்த்தீங்கன்னா செருப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட செருப்பு இருக்குது. என்ட்ரன்ஸுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இது பேர் என்னதுடா?
இது டைனிங் ஹால்.
சாப்பாடு. நம்ம ஊரில் இதுதான் டைனிங் ஹால். டைனிங் ஹாலில் லாக்கர்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க.
இந்த லாக்கரை திறந்தா பொருள் இருக்காது, எலி மட்டும்தான் இருக்கும்.
இப்போ இந்த லாக்கரில் ஒரு டெமோ ஒன்று காட்டுறேன். எந்த லாக்கரில் எலி இருந்துச்சு?
இல்ல இல்ல,
ஓப்பன் ஓப்பன். ஹை, எலி இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு இப்போதான் இருந்துச்சு, பட் எலியை காணோம். இப்போ அடுத்து என்னோட ரூமை பார்ப்போம். என்னோட வசந்த மாளிகை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வகை உயிரினம் வந்து படுத்திருக்குது. ஸோ சத்தம் போடாமல் வாங்க.
அவர் எப்பயுமே ஏ படம் பார்த்துட்டு
என்னோட வசந்த மாளிகையை பார்த்தாச்சு.
அடுத்தது நெக்ஸ்ட்
என்னோட வசந்த மாளிகையில் இதுதான் நம்மளோட பெட்டு. அடுத்தது போக போகிற நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா கிச்சன். இப்போ நம்மளோட கிச்சனை காட்டுறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு குக்கர். சிங்கப்பூரில் எல்லாரும் ரைஸ் குக்கர் தான் யூஸ் பண்ணுவாங்க, அடுப்பில் யாரும் சமைக்க மாட்டாங்க. கரெக்டாக நண்பா?
ப்ரெஷர் குக்கர். ஓகே, correct, 100%.
நம்மளோட வசந்த மாளிகை கிச்சன்.
அடுத்தது
கிச்சனுக்குள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா 4 அடுப்பு இருக்குது. ரூமில் வந்து 2 அடுப்பு, 16 பேர், எத்தனை நாள்? 365 நாள் 1000 சண்டை. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா 24 பேர், 4 அடுப்பு, ஒரு நாள் கூட சண்டை இல்லை.
சண்டை இல்லை, ஆனா குளிக்கிறது தான் பிரச்சனையா இருக்கும்.
அமோகமாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம குளிக்கிறது பிரச்சனையாக இருக்குது. 2 பாத்ரூமில் மட்டும்தான் சுடு தண்ணி வருது.
சுடு தண்ணி ஒரு பெனிஃபிட், சுடு தண்ணி.
அதுதான் ஒரு பிரச்சனை. இப்போது அப்படியே நம்மளோட கிச்சனை காட்டுறேன். பார்ட்னர், அதாவது நான், அப்புறம் நம்ம லவ் ஃபெயிலியர் மன்னன், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அவர் வேலைக்கு போயிட்டாரு. அவர் புளிசாலை கிண்டி வச்சிருக்காரு. அவர் எந்த நேரத்தில் செஞ்சு வச்சாரோ அப்படியே இருக்குது.
அதான் இப்ப நம்ம பார்த்துருக்கோம்.
சைடிஷை மட்டும் தலைவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். சைடிஷ் பார்த்தீங்கன்னா சட்டியை கறிக்க வச்சு போயிட்டான். அதனால சைடிஷ்க்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கொத்தவரங்காய் வறுத்தாச்சு. ஸோ இதுதான் நம்மளோட கிச்சன். இப்போ அப்படியே தலைவன் இந்த ரூமுக்கு போவோம். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா 24 பேர்.
அடுத்தது நீங்க பார்க்க போறது,
இங்கே ஒரு ரூமு, இங்கே ஒரு ரூமு. இப்போ அடுத்து இந்த ரூமுக்கு போவோம்.
அடுத்தது நீங்க பார்க்க போறது உங்களுக்கு நேரா உள்ள கட்டு உங்க ஸ்மைலிங்
பாருங்க, இதுதான் நம்ம லவ் ஃபெயிலியர் மன்னனோட கட்டில். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் பார்ட்னர் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டாரு. இந்த எங்கள் ரூமோட இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும்.
கீழே இறங்க வேண்டியது நான் தான் ஆக்சுவலா. ஆனா என்னைய கேட்க
எங்கள் ரூமே பரவாயில்ல. என்ன ப்ரோ, கரெக்டு தானே?
கண்டிப்பா கண்டிப்பா
அடுத்து நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக பாத்ரூம் போவோம்.
பாத்ரூம் போய் பாத்ரூம்
Bathroom tour. இப்போ நம்ம பாத்ரூம் டூர் காட்ட போகிறோம். இதுதான் ஷவர், இதுதான் குளிக்கிற பாத்ரூம், இது ரெண்டாவது பாத்ரூம், ரெண்டாவது ஷவர். மொத்தம் 4 டாய்லெட், 4 பாத்ரூம் இருக்கு.
தண்ணி மட்டும்தான் வரும், ஆனா சோப்பு போட்டா முழு இடிக்கும்.
பாத்ரூம் என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. பாத்ரூம் வந்து 1க்கு 1, 1 ஓகே ஓகே, 2க்கு 2.
2க்கு 2. 2க்கு 2.
அடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நம்மளோட Washing machine, 2 washing machine இருக்குது.
Washing machine.
ஆல்ரெடி எங்கேயும் தூக்கிட்டு வந்துட்டானுங்க, ஆனால் எங்கள்கிட்ட காசு கொடுக்குறானுங்க. இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். டாமெண்ட்ரிக்காரங்க யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன் ஒன்லி. இதுக்கப்புறம் இன்னொரு அனதர் ஒரு டாமெண்ட்ரி போயிட்டு அங்கே உள்ள வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
பண்ணி
ஸ்டே டியூன், மறக்காமல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், லவ் you Scott. மறக்காமல் நம்ம சேனலை அது பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.